Hi friends, welcome to Cook with Devaki channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் வச்சு தாங்க ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுகர் வெல்லம் எதுவுமே ஆட் பண்ணலை. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு இளநீ மட்டும் எடுத்திருக்கேன். அந்த இளநீ உடச்சி நம்ம இப்போ தண்ணியை வந்து அந்த பவுலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் பக்கமாக இளநீ தண்ணி வந்திருக்கு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 6 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது வாழைப்பழம் எல்லாமே. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்திருக்கு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசியணும். அது வந்து பார்த்திங்கன்னா சூடாக சூடாக அதுவே வந்து மசிஞ்சிரும். இப்போது நம்ம இளநீ தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஓரளவு மசிஞ்சிருக்கு. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மூடி மட்டும் நான் எடுத்திருக்கேன் திருவி. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பணியாரக்கல் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள் உருண்டை பிடிக்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகர் வெல்லம் எதுவுமே ஆட் பண்ணலை. வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட இதை ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைனா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த உருண்டைங்க எல்லாத்தையுமே அந்த பணியார கல்லில் வச்சிடலாம். ரொம்பவே சூப்பரான ஈஸியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா தீஞ்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இனிமேல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வேகும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். தேவைப்பட்டால் வேணால் நீங்கள் சுகர் இல்லைனா வெல்லம் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக சூப்பராக ஸ்நாக்ஸ் நம்ம இப்போ செஞ்சு முடிச்சிட்டோம் வாழைப்பழம் வச்சு. இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்க்கவே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்க பறக்க இருக்குது பாருங்கள். உள்ளேயும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.